பாருங்கள், வெள்ளரிக்காய் வந்து நான் தோல் செதுக்கிட்டேன். இதை வந்து நம்ம இந்த துருவுறத்தில் வச்சு துருவிடணும். துருவிட்டால் நம்மளுக்கு அது பண்ணுறதுக்கு சரியாக இருக்கும். இந்த அளவுக்கு துருவிடணும். இந்த அளவுக்கு ஆயிடுச்சு, துருவி ஆயிடுச்சு. அவ்வளோதான். பாருங்கள், ஆயிடுச்சு. நம்ம இதை வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். இப்போ நம்ம இது கூட என்னென்ன ஆட் பண்ணுறேன்னு பாருங்கள். நான் ஒரு கப்பு அரிசி மாவு எடுத்துருக்கிறேன். அடுத்தது வந்து நம்ம வெள்ளரிக்காய் துருவி வச்சுருக்கிறோம், அதை அதில் ஆட் பண்ணுறோம். அடுத்தது வந்து இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு ஸ்பூனு காரப்பொடி, இதுக்கு தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள், கால் ஸ்பூனு ஜீரகம், நம்ம பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கிற கொத்தமல்லி. அவ்வளோதான். இதிலே வந்து ஏற்கனவே தண்ணி இருக்கும். நம்ம வந்து தண்ணி பார்த்துட்டு தான் தண்ணி சேர்க்கணும். அந்த அளவுக்கு சேர்க்கலாம். இந்த நம்ம ஒரு மீடியம் தோசைக்கெல்லாம் சப்பா தோசைக்கு இட்லிக்கெலாம் எப்படி பிசைகிறோமோ மாவு அந்த அளவுக்கு பிசைஞ்சிக்கணும். நான் இப்போ செய்கிறது வந்து ஒரு பத்து சப்பாத்திக்கு செய்யலாம். அந்த அளவுக்கு நான் இப்போ எடுத்துருக்கிறேன் பொருளுங்கள்லாம். நீங்களும் அதேமாரி பண்ணி பாருங்கள். நல்லது உடம்புக்கு, செஞ்சு பாருங்கள். அவ்வளோதான், முடிஞ்சது. நான் வந்து தோசை ஊற்ற போகிற தோசையில் நம்ம இப்போ எப்படி செய்கிறேன்றதை நான் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். பாருங்கள், நம்ம வந்து சட்டி தோசை தவா வச்சுருக்கிறேன். இப்போ வந்து நம்ம அதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஃபஸ்ட்டில் லைட்டாக போட்டுக்கலாம். இப்படி போட்டு இந்த மாதிரி பண்ணிடணும். பண்ணி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம மாவு கரைச்சி வச்சுக்கிற மாவு வந்து நம்ம இது கூட இந்தமாரி கரைச்சோம்னா அப்போ தான் வந்து நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும் ஊற்றுறதுக்கும் சப்பாத்தி மாரி செய்யறதுக்கும். இந்த அளவுக்கு இதில் எதுக்குன்னா இங்கே பாருங்கள், தண்ணி வச்சுருக்கிறேன். அந்த தண்ணி எதுக்குன்னா அந்த கரண்டியை வந்து அங்கே அடியில் தொட்டணும். தொட்டுட்டா இப்படி கை ஒட்டாமல் வரும். அதுக்காக தான் இப்படி ஓகேங்களா? அந்ததுக்காக தான். அவ்வளோதான், முடிஞ்சது. இப்போ வந்து அது மேலே லைட்டாக எண்ணெய் தெளிக்கலாம். முடிஞ்சிருச்சு. நம்ம ஃபாஸ்ட்டில் வைக்கலாம்.
ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம இந்த அளவுக்கு வச்சுட்டு இப்படி திருப்பி போட்டால் சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்க்கறதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிடவும் நல்லா இருக்கும். உங்களுக்கு இந்தமாரி பண்ணி பாருங்கள். ஆயிடுச்சு இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு ஆயிடுச்சு. நம்ம இவ்வளோதான் முடிஞ்சது. இப்போ நம்ம வந்து வேறு பிளேட்டில் மாற்றி வைக்கலாம். நெக்ஸ்ட்டு ஊற்றலாம். நம்ம நம்ம கரண்டியில் ஆட் பண்ணாலும் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா கையில் பண்ணாலும் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த அளவுக்கு பண்ணால் க்ளீனாக வரும். அவ்வளோதான் முடிஞ்சது. வந்து நம்ம எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம்.